Hey Amarnath. So இன்றைக்கி மார்க்கெட் நல்லா ஒரு செம்ம அடி போட்டிருக்காங்க. ஸோ அக்ராஸ் the எல்லா கேப்ஸ் அண்ட் செக்டர்ஸ் வந்து நல்லா அடி வாங்கியிருக்கேன். ஸோ பரவாயில்ல வந்து ஒரு நியூஸ் என்னன்னாக்கா, இது வந்து எல்லாமே வந்துட்டு நம்ம ரூபாயோடைய வீழ்ச்சி தான் காரணம், யூஎஸ் டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயின் வீழ்ச்சி அப்படின்ட்டு பரவலாக பேசுகிறாங்க. ஸோ அது வந்து ஒன் ஆஃப் the factor, ஓரளவுக்கு அது ட்ரூ தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுவே மொத்த காரணம் அப்படின்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ரூபாயுடைய வீழ்ச்சிக்கு ஒரு ரீசன் என்னன்னு சொல்கிறது வந்துட்டு, நிறைய எஃப்ஐஐ வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து கண்டினியூஸ் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பணம் எல்லாம் வெளியில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய மேக்ரோ ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து எக்கானமிக் ஃபேக்டர்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஏன் எஃப்ஐஐ வெளியில் போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது நம்ம காரணம் கிடையாது. எகெயின் இது வந்து யூஎஸ் தான் ப்ராப்ளம். எனக்கா டேரிஃப் ட்ரம்ப் எப்போ வந்து என்ன பேசுவாருன்னு தெரியாது. ஸோ அவங்க பார்த்து எங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா பணத்தையும் இங்கே தான் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் ஏதாவது ஒன்று சொல்லாருன்னு வச்சுக்கோங்க, எகெயின் அவங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஸோ டக்குன்னு ஒரு படத்தை வந்து போடுறதோ எடுக்கிறதோ அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்றது ஒரு எஃப்ஐயோடைய ஸ்டாண்ட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் வந்துட்டு ஒரு எஃப்ஐஐ வெளியில் போகிறதுக்கு ஒரு காரணம். ஸோ இன்டர்ன் வந்துட்டு ஆப்வியஸ்லி வந்து அது ஒரு இம்பேக்ட் கொடுக்குது. ஸோ நம்ம ரூபாய் மட்டும்தான் இங்கே வீழ்ச்சி அப்படின்னாக்கா, அக்ராஸ் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், குளோபல் கரன்சிஸ் பல கரன்சிஸ் வந்து வீக்காக தான் இருக்குது. இன்க்ளூடிங் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துக்கு மேலே இருந்தது. இன்றைக்கி வந்து இப்போ வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் தான் இருக்குது. ஸோ இது கூட வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்று வரை போனது. ஸோ வீழ்ச்சி அப்படின்றது அக்ராஸ் குளோபில் மேஜர் கரன்சிஸுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்குது. ஸோ அதோட இம்பேக்டும் நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டே வந்து நம்ம நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்ல. ஈவன் வந்து சைனா வந்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கரன்சி வந்து வேணுன்ட்டே வந்துட்டு டிப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதை ஒரு கன்சர்னாகவே வந்து யூஎஸ் சொன்னாங்க, அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா வீழ்ச்சி வந்துட்டு ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய இதில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக தான் இருக்கும். பட் மேஜர்லி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நம்ம அது இம்போர்ட் தான் மேஜராக இருக்குது அப்படின்றதுனால இருந்தாலும் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு கை கொடுக்கும் தான். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஈவன் அந்த எந்த அளவுக்கு வந்து நம்ம கரன்சி வீழ்ச்சியாக இருக்குன்றதை நம்ம சார்ட்டில் இது டேட்டா பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இன்னொன்று வந்து மார்க்கெட் பெரிய அளவில் மேலே போகாத காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எகெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேரிஃப் விஷயம் தான் நிற்கிது. அதில் ஒரு கிளாரிட்டி வந்து ஒரு நெக்ஸ்ட் மூவ் கிடைக்கும். ஈவன் வந்து நம்ம ஜிஎஸ்டியில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டது, அது ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்குன்னு பார்த்தோம், அது இம்பேக்டே கொடுக்கல. ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஒரு ஃபேக்டரியே வந்து ஒரு இம்பேக்ட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேரிஃப் டம் டேரிஃப் இஷ்யூ ஒரு கிளாரிட்டியை தான் வந்து ட்ரிவன் பண்ணுன்ற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து தள்ளி போகும் மாதிரி தெரியுது. காரணம் வந்துட்டு இப்போ கிறிஸ் இது கிறிஸ்மஸ் வந்துருச்சு, நியூ இயர், ஸோ அங்கே ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருப்பாங்க. Then again அந்த டாக்ஸ் கண்டினியூ ஆகும். தென் நம்ம பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து இந்த மாதிரி இருக்கிறது கூட சான்சஸ் இருக்குன்ற மாதிரி தெரியுது. ஸோ நடுவில் நடுவில் யூஎஸ் உடைய டேட்டா வந்து அப்பப்போ அந்த மார்க்கெட் ஒரு மூவ்மெண்ட் கொடுத்தாலே நம்மளது வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டேட்டா சென்ட்ரிக் ஒரு டேட்டா ட்ரிவன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளது பார்த்தீங்கன்னாக்கா மேக்ரோ ட்ரிவன் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா என்ன மாதிரி ஆட்கள் பேசுகிறதெல்லாம் வந்து கேட்டுக்காமல் அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய ஒரு தொல்மையான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் பார்க்குறீங்கனாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன இந்த ரெண்டு கிளிக் வந்து ஒரு பெரிய அளவு ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு இருக்கும். ஓகே, கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே, நம்ம வந்து ரெகுலராக மார்க்கெட் வியூவில் ஐபிஓ இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இன் இந்த ருப்பி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த யூஎஸ்டி என்ன, ஸோ டாலரே கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைன்டி எயிட் பாயிண்ட் டூ டூவில் தான் இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி ஒன் வரை போயிருந்தது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டென்லாம் இருந்தது. ஸோ அதுவே வந்து ஒரு வீழ்ச்சியில் இருக்குது. அதே மாதிரி யூஎஸ்டி ஐஎன்ஆர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே லாஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தா தெரியும். இங்கே யூஎஸ்டி ஐஎன்ஆர் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒன் மந்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து டிப்ரிஷியேட் ஆகிருக்கு. இங்கே க்ரீன் இருக்கிறத பார்த்தா உடனே நம்ம வந்து ஈக்கட்டிக்கு எடுக்கிற மாதிரி வந்து இது பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கூடாது. இன் இது கரன்சி பொறுத்த வரைக்கும் அது இன்வெர்ஸில் எடுத்துக்கணும். So two point eight seven percentage வந்து டிப்ரிஷியேட் ஆகிருக்கு. இதே வந்து ஒன் இயரில் பார்த்தீங்கன்னாக்கா seven point three eight three nine percentage வந்து டிப்ரிஷியேட் ஆகிருக்கு. ஸோ நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு eighty one eighty two eighty த்ரீல இருக்கும்போது நல்லா கொஞ்சம் ஸ்டேபிளாக நம்ம ஃபீல் பண்ணோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து டெப்ரிஷியேட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரே அடியாக வந்து நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. அப் டு நைன்ட்டி ஃபோர் வரைக்கும் கூட ஓகே அப்படின்ற மாதிரி தான் வந்து கரன்சி வந்து ஒரு மேஜராக வந்து பார்க்குறவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இது வந்து நம்ம பெரிய அளவில் ஒரு கன்சர்ன் எடுக்க தேவையில்லை. சில ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நெகட்டிவாக இருந்தால் கூட சில ஆஸ்பெக்டில் வந்து அது ஒரு பாசிட்டிவாகவும் இருக்குது. பார்க்கலாம் போகிற போக்கில் எப்படி இருக்குது அப்படின்றது. தென் வந்து டேட்டா இன்றைக்கி மார்க்கெட் நல்லா அடித்ததுக்கு இன்னொரு காரணம் வந்துட்டு காலையில் வந்து நம்முடைய பிஎம்ஐ டேட்டா வந்துருந்தது. ஸோ எதிர்பார்த்த விட வந்து அது கம்மியாக தான் இருந்தது. ஸோ அந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்ம மார்க்கெட்டில் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து இன்றைக்கி இருக்குது. நம்முடைய டைமில் வந்து ஏழு மணிக்கு அது ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ இருக்கிறது ஃபோர் பாயிண்ட் ஃபோர். ஸோ பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. அது வந்து ஒரு நெகட்டிவான நியூஸ். ஸோ ஒருவேளை இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோரே இரு இருந்தது இல்லைனாக்கா ஒரு பாசிட்டிவ் வந்ததுன்னா யூஎஸ் மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் கிடைக்கலாம். அதனால் நாளைக்கு ஒரு அப்மூவ் நமக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைனாக்கா வேறு ஏதாவது ஒரு சிக்னிஃபிகண்ட் நியூஸ் வந்ததுனாக்கா அப்மூவ் வரலாம். மற்றபடி வந்து இது தொடர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம சார்ட்டில் ஃபர்தராக பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து ஐபிஓ பார்த்துடலாம். ஸோ நேற்று வந்து I C I C I mutual fund, I C I C I A M asset management company, so இது பார்த்துருந்தோம். இப்போ இதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு நம்ம அடுத்த கம்பெனி இது பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா seventeen point six four times வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. இது வந்து ஒரு டிசென்ட்டான டைம்ஸ் டிசென்ட்டான சப்ஸ்கிரிப்ஷன் மல்டிபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய லிஸ்டிங் வந்து நைன்டீன்த் வந்து ஷெட்யூல் ஆகிருக்கு. தென் இன்னைக்கு வந்து இன்னொரு ஐபிஓ வந்து ஓப்பன் ஆகிருக்கு, கேஎஸ்ஹெச் இன்டர்நேஷ்னல் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இன்னையிலேருந்து எயிட்டீன்த் வரை ஓப்பனில் இருக்கும். இதோட இஷ்யூ சைஸ் வந்துட்டு seven hundred and ten crores. அது நூற்றி மு முந்நூற்றி பதினஞ்சு அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு ப்ரைஸ் பேண்ட் இருக்குது. இதுக்குள்ளேருந்து ஏதாவது ஒரு ப்ரைஸில் வந்து வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ சாரி எஸ் ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சரிங்கில் வரும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இது Pune based company specialised in magnetic winding wires. So domestic and international மார்க்கெட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ இதோடைய லிஸ்டிங் வந்துட்டு டுவெண்ட்டி தேர்ட் வந்து ஷெட்யூல் ஆகிருக்கு. தென் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு ஐப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அதோடைய லிஸ்டிங் வந்து நாளைக்கு இருக்குது. Park Medi World and Nephocare Health Services இது வந்து நாளைக்கு லிஸ்ட் ஆகுது. இதோடைய லிஸ்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத நாளைக்கு மார்க்கெட்டில் பார்க்கலாம். தென் நம்ம வந்து மார்க்கெட் பார்த்தலாம். ஸோ மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து Nifty வந்து நல்ல செமையாக வந்து ஒரு மைனஸில் முடிஞ்சிருக்கு. நூற்றி அறுபத்தி ஏழு பாயிண்ட் வந்து Nifty மைனஸ். அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி இருபத்தேழு பாயிண்ட்டு, Nifty ஐடி வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ செக்டரல் வைஸ் நம்ம பார்ப்போம்ல, அதையும் பார்த்துடலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ப்ராட் மார்க்கெட் பார்த்துருவோம். ஸோ ப்ராட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஃபுல் ரெட்டில் இருக்குது. Nifty வந்து சிக்ஸ் நூற்றி அறுபத்தேழு பாயிண்ட் மைனஸ், லார்ஜ் கேப் நூற்றி அறுபது பாயிண்ட்டு, மிட் கேப் நூற்றி எழுபது பாயிண்ட்டு, ஸ்மால் கேப் நூற்றி இருபத்தி ஏழு பாயிண்ட்டு, மைக்ரோ கேப் நூற்றி நாற்பது பாயிண்ட் எல்லாமே வந்து நெகட்டிவில் போயிருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு விஷயம் என்னென்னாக்கா இந்த மாதிரி நெகட்டிவ் போகும்போது வந்து விக்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவாக போகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்புகிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து நீங்கள் நெகட்டிவ்ல வந்திருக்கு. ஒரு கான்ட்ராடிக்டாக இருக்குது. Nifty இது விக்ஸ் இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா one point seven three percentage வந்து டவுனில் இருக்குது, டென் பாயிண்ட் ஜீரோ செவன்.
ஸோ கிட்டத்தட்ட வந்து இது சிங்கிள் டிஜிட்டுக்கே போயிடும் போல இருக்குது. ஒரு லெவனுக்கு கீழே என்னாலே வந்து மார்க்கெட்டில் ஃபியர் இல்லைன்னு சொல்லலாம். இது வந்து ஃபியர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபியர் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் மார்க்கெட் இந்த மாதிரி அடிச்சிருக்கு, அப்புறம் இங்கே ஒரு ஃபியர் இல்லை அப்படின்றது ஒரு டோட்டலாக ஒரு கான்ட்ராடிக்டாக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றது. அதே மாதிரி செக்டோரல் இண்டைசஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னாக்கா கன்சியூமர் டியூரபிள் வந்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. லிஸ்ட் அப்படின்னு பா நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ரியாலிட்டி வந்துட்டு one point two nine percentage நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நெகட்டிவ், எல்லா செக்டரும் வந்து நெகட்டிவ் வந்து அப்படின்னு எடுத்துக்கலாம். தப்பி தவறி அந்த கன்னத்தில் குழந்தைக்கு மை வைக்கிற மாதிரி ஒன்றே ஒன்று தப்பி பிறந்த மாதிரி வந்துட்டு பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வந்துட்டு டி கன்சியூமர் டியூரபிள் பாசிட்டிவாக இருக்குது. ரைட், இப்போ வந்து நம்ம சார்ட்டில் பார்த்துடலாம். So twenty five eight fifty வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து அந்த இடத்துல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நாளையில் இங்கேருந்து கொஞ்சம் டேர்ன் ஆச்சுனாக்கா ஃபைன், இல்லைனாக்கா அடுத்த ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னக்கா டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற வேண்டிய தருணம் இது. தென் வந்து bank Nifty. So bank Nifty வந்துட்டு இமீடியட் ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னாக்கா fifty eight eight fifty, second level support வந்து fifty seven five hundred. So இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு nearing first level of support அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். தென் வந்து Nifty I T. So Nifty I T அதுவும் இன்றைக்கி நல்ல ஒரு நெகட்டிவ்ல போயிருக்கு. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பாயிண்ட் நெகட்டிவ்ல போயிருந்தது. ஸோ நல்ல ஒரு சேனலில் இது வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து சப்போர்ட் எடுக்கும். Nifty வந்து அகைன் டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு, கண்டினியூ ஆச்சு அப்படின்னாக்கா இதனுடைய சப்போர்ட் வந்து தேர்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் Nifty ஐடிக்கு இருக்கும். தென் வந்து ஸ்மால் கேப் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன்னாக்கா மார்க்கெட் மேலே போகும்போதும் சரி, கீழே போகும்போது போகும்போதும் சரி, கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் நம்ம பார்க்க முடியும் அதே டைரக்ஷனில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஸ்மால் கேப்பு வந்து ஒரு நெகட்டிவ்ல இருக்குது. இதோடைய ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னக்கா சிக்ஸ்டீன் தௌசண்டில் தான் வந்து இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்குது. நேற்று கூட சொல்லியிருந்தேன் பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ்ல ஒரு ஆப்ஷன்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபார்மேஷனில் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஃபார்மேஷன் மாதிரி வருது. நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் டேர்ன் ஆச்சு அப்படின்னாக்கா உண்டு, இல்லைனாக்கா நெகட்டிவிட்டி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்த்துடலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் இந்த DOW வந்து நாற்பத்தோரு பாயிண்ட் மைனஸில் போயிருக்கு. S and P five hundred வந்து minus ten points, Nasdaq composite index வந்து minus one thirty seven point நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ஒரு நெகட்டிவ் சொல்ல முடியாது. ஆல் that all time ஹையில் வந்து DOW வந்து ஒரு கன்சல்டேஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். எனக்கா அதுக்கு முதல் நாளில் ப்ரீவியஸ் செஷனை விட வந்து க்ளோஸ் பண்ணி முடியல அது. ஸோ ரெண்டுமே பிரேக் பண்ணலை, டவுன் சைடு வந்து பிரேக் பண்ணலை, கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் இருக்குது. அதே மாதிரி S and P five hundred பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து ப்ரீவியஸ் செஷனுடைய லோ வந்து பிரேக் பண்ணி கீழே முடியலை. அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். இது வந்து ஆல் டைம் ஹைல இது கன்சல்டேஷன் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப வீக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் செஷனுடைய லோவை வந்து பிரேக் பண்ணி அதோட கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் இம்பேக்ட் அதில் இருக்கும். ஸோ ஒரு டெக்னாலஜி இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் பாசிட்டிவாக வந்ததுனாக்கா எகைன் வந்து ஒரு டேர்ன் ஆகலாம். பட் எனிவே இந்த மந்த் முடிகிற வரைக்கும் இதுக்கு மேலே வந்து நம்ம யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு பெரிய லெவலில் அப் மூவ் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. காரணம்னாக்கா டே நெருங்க நெருங்க அந்த கிறிஸ்மஸ் நெருங்க நெருங்க அவங்க வந்துட்டு அந்த ஹாலிடே மூடுக்கு போயிடுவாங்க. தென் வந்து கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயர்ல வந்து அப் டு ஹாலிடே அவங்க கண்டினியூ ஆகும். ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ரைடே வரைக்கும் தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ இதில் இருந்தால் ஒரு பாசிட்டிவிட்டி வந்ததுனாக்கா இருக்கும், இல்லைனாக்கா நெக்ஸ்ட் வீக் எல்லாமே மாவை அரைக்கிற மாதிரி வந்து ஒரு சைட் வேஸ்லேயே வந்து மார்க்கெட் நகரத்துக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். யாராவது நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கீங்கன்னா ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் கூட நீங்கள் ஒரு ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு பண்ணுறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். ஸோ இதோட கொஞ்சம் லென்த்தியாக போயிருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Again one second request, subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். All the best and bye. Thank you.